Match between Mangadu versus Valacheripatti ரெண்டு டீமுக்கான match, third quarter final match. Opening batsmans ரெண்டு பேர் உள்ளே வந்துட்டாங்க இங்கே, உமேஷ் அண்ட் ஆகாஷ். மேட்சுக்கான ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சேது வந்திருக்காரு. நேற்று டே ஃபுல்லாகவே இம்ப்ரெசிவாக ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்த பிளேயர். இன்னிலே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட. செகண்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டுமே டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்குங்க. பிக் கப்பில் இருந்துச்சு. பாலோட third one very close to stump, one more dot ball. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க இங்கே மாங்காடு. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆஸ்டாருங்க. 3 டாட்டுக்கு ஒரு எண்டு வைக்கிற மாதிரி பவுண்டரி நினைக்கிறேன். எஸ், முதல் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு இங்கே உமேஷ். ஃபிஃப்த் ஒன் ஆஸ்டாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு. ஒரு இன்சைட் அவுட்டு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து. இதுவும் பவுண்டரி, ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே. லாஸ்ட் ஒன் லாப்டர் ஒன்று ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. 4 டாட்டு 2 4ன்னு முதல் ஓவராக 8 ரனுக்கு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு டீமுமே எங்கள் டீசெண்டான ஸ்டார்ட் பவர் பிளேயில். செகண்ட் ஓவர் பட இங்கே தரன். ஃபர்ஸ்ட் ஒன் கால் குத்து பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து. ஃபர்ஸ்ட் பந்தில் ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கவர்ஸில் ஒரு பவுண்டரியாக இருக்கும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். காலில் பட்டிருந்தாலும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சுபாஷ் இருந்தார் சப்ஸ்டிட் ஃபீல்டரா. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. One more dot ball. Next one ஃபுல்லாக மறுக்கி வந்து ஆட பார்த்தாரு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடுறாங்களா, அங்கே பாலை வந்து எடுத்தார். அதுக்குள்ளே உள்ளே வந்துட்டாருங்க ஆகாஷ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டுச்சு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் இருக்குது. டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தாங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காங்க. முதல் wicket excellent run out. Arun அடிச்சிருக்காரு. வடகாடு அருணுங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க வலசேரிப்பட்டி. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் விஜய் வந்திருக்காரு. ஒயிட் ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் மிஸ் பண்ணிட்டாருங்க. கிராஸ் ஆட பார்த்தாரு. Dot ball. Second one சென்சிபுல்லாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். நீ பேஸ் பண்ணால் உரிமை அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுறாங்களா, ஓட்டாங்க. அடுத்த ரன்னு ட்ரை பண்ணுறாங்களா, அங்கே ரிஸ்கி ரன்னாக இருக்கும். பொறுமையாக தான் வந்து எடுத்தார். அதுக்குள்ளே ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு, ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball. Next one பெரிய சுத்து, dot ball, one more dot ball, back to back dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விஜய். லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் செம்ம பாஸ்ட்டாக போயிருக்கு, பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. 3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க வலசேரிப்பட்டி. மேட்சுக்கான 4வது ஓவர் பட தருண் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி சூப்பராக ஆடிந்தாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது. போனவரோட கடைசி பால் எங்கே உரிமை அடித்தாரோ அதே இடத்துல ஆகாஷ் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் ஒரு மாதிரி வெட்டு வெட்டி அடித்தார். 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றான்னு பார்த்தா அந்த எண்ணில் பாஸாக ஓடிடுவார்னு நினைக்கிறேன். உரிமையாக இந்த எண்ணிலையும் வந்துட்டாருங்க ஜாலியாக ஆகாஷ். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, சூப்பர் டெலிவரிங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். Yes, single. Next one மறிச்சு ஆட பார்த்தாரு, dot ball, one more dot ball பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். சேர்த்து இருக்காரு, நல்ல ஸ்டாஃப், தெளிவான த்ரோங்க, கரெக்டாக ஸ்டம்புக்கு அடிச்சிருக்காரு ஒரு சிங்கிள். இதோட 4வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 30. 5வது ஓவர் போட எங்கள் முருகேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது உரிமையாக. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு, நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட். செகண்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் பிகின் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 1 ரெண்டாவது ஒன்றும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, third one wide. Third one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அந்த இடத்துல ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கேப்பு கண்டிப்பாக 1 ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து அகைன் ஒரு டபுள் இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. 2 run. Fifth one wide. Next one இந்த முறை டாட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், விலைக்கு போய் வெளில விட்டு எடுத்துட்டாரு, அடிச்சு பார்த்துருக்கலாம். Dot ball. So sense of bowling அப்படின்னு தான் சொல்லணும், கரெக்டாக போட்டிருக்காரு எங்கள் பவுலர். நெக்ஸ்ட் ஒன் நல்ல கேட்சுங்க, தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு மாதிரி பவுலிங் இங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாங்காடு 38 39 அடிக்கணும். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. எங்கள் மாங்காடு 39 டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக பவர் பிளே ஓவர் முக்கியமாக இருக்க போது மேட்சை பொறுத்த வரைக்கும். மணி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது தரன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Ajith. First over first one கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். ரமேஷ் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ஓட்டாங்க இங்கே. செகண்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் பதிவு பண்ணுறாரு இங்கே அஜித். தேர்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. One more dot ball, back to back dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அஜித். ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் மறிச்சு அடிச்சிருக்காரு. தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே 6. முதல் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே தரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா தெரிச்சு பால் போய்க்கிருக்கு, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி அகெயின் அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிக்கிறாங்களா? பிடிச்சா மொமெண்ட்டை மாறும்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல டேக்காக நாங்கள் ஆகாஷ் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். முதல் ஓவராக எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன் தருண் அவரோட விக்கெட் பறி போகுது. முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பந்தை டாட்டு. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். வாட்டர் ஸ்டாப் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே அரவிந்த். ஒரு சிங்கிள். பாலோட fourth one excellent delivery, one more நல்ல பால் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். மூணாவது டாட் பால் இந்த ஓவரில் பதிவு பண்ணுறாரு இங்கே உமேஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. யார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா உமேஷ் டேக்கன் எடுத்திருக்காரு. ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா சதீஷ். ஃபர்ஸ்ட் பால்லேயே சுவிட்சுக்கிட்டு கீப்பர் பிடிக்கல, ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்ட்டேருந்து. 2 ஓவருக்கு 14. போன வாரம் வல்லுக்கு டைமாக இழுத்து பிடிச்சி போட்டிருக்கான்னு சொல்லலாம் உமேஷ். மூணாவது ஓவர் போட எங்கள் ஆகாஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பேல் விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனும் சென்சார் நகர்ந்துட்டான்னு சொல்லலாம். முதல் பந்திலே எங்கள் விக்கெட்டு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் விஜய் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. கடைசி 8 பந்தா ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் எங்கள் வலசேரிப்பட்டி. தேர்ட் ஒன் அகைன் ஒரு dot ball, one more dot ball பதிவு பண்ணுறாங்க. Next one, one more dot ball. பேட்டுக்கு அண்டராக தான் வந்திருக்கு. நாலாவது பந்தையும் ரன் இல்லாமல் போட்டிருக்காரு இந்த ஓவரில். ஃபிஃப்த் ஒன் வர விட்டு பல்லார்னு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அபி ரெடியாக இருக்கணும், இல்லை ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி கூட பார்ப்பாங்க. சிங்கிள். மூணாவதோட லாஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் தெளிவாக மீட் ஆகலை. What an over. ரெண்டாவது ஓவர் 2 ரன்னு, மூணாவது ஓவர் 1 ரன்னு. மேட்சோட மொமெண்ட்டாக அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சூப்பராக போட்டிருக்காங்க. பேட்ஸ்மேன் இங்கே ரிட்டையர் கேட். நீ பேட்ஸ்மேனாக எங்கள் சேது. ஸோ மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். 3 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட உமேஷ்.
நேருக்கு நேர் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ரெண்டு ரன்ஸ் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா குயிக் த்ரோ கரெக்டாக அடிச்சிருக்காரு பவுலருக்கு. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். What a keeping, கரெக்டாக பிடிச்சிருக்காரு. விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே. விக்கெட் சொல்லியிருந்தேன், ரெண்டாம் பேர் பேஸ்ட்டாக அதை not out கொடுத்துட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Third one chance for long ஆஃபில் அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்தார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்ததுக்கும் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். பிளாக் ஹோலில் போட்டிருக்காரு. போட்டாங்க, பாஸ் ஆகிங்க. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஸோ எக்கச்சக்க ட்ராமா நடந்திருக்குன்னு சொல்லலாம் கடந்த பந்தில். இங்கே 4 ரன் ஓடி எடுத்துட்டாங்களா? எஸ், 4 ஓடி எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்ப பதம் பார்த்துருக்குங்க. விக்கெட் எடுத்திருக்காரு ஒரு மாதிரி ஆக்ரோஷமா உமேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் கால் குத்து பந்து. What and deliver, back to back wicket எடுத்திருக்காரு. ஒரு மாதிரி உமேஷ் கலக்கிருக்கான்னு சொல்லலாம் இன்னைய டேவில் பவுலிங்கில். கடைசி 6 பாலுக்கு இங்கே 18 அடிக்கணும். உதயகுமார் வந்திருக்காரு கடைசி ஓவர் போட. கடைசி 6க்கு 18 உதயகுமார் வந்திருக்காரு பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாப் பண்ணி போட்டார். தாண்டி போயிருமா? போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி. முதல் பந்துலேயே ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. ஸ்டாருங்க. சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு. முக்கியமான நேரத்தில் ஒரு மாதிரி 6 4ன்னு 11 ரன்னை கொண்டு வந்துட்டான்னு சொல்லலாம். இங்கே மேட்ச் ஆன் ப்ரெஷர் 5க்கு 7 மாற்றிட்டாங்க. எப்படி இருக்கா? 5 பாலுக்கு 7 அடிக்கணும். செகண்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார். நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பையருங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரிங்க. எஸ், ஒரு மாதிரி 6க்கு 18 மேட்சோட மொமெண்ட் அப்படியே மாற்றிட்டாரு இங்கே batsman. Third one dot ball. Next one ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி தெளிவாக ஆட்டாருங்க. சரி, இந்த சிங்கிளோட மேட்சை வின் பண்ணி எங்கள் குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு போயிருக்கான்னு சொல்லலாம். Well played. கடைசி ஓவரில் 18 அப்படிங்கிற பட்சத்தில் பவுலர் தப்பு பண்ணியிருந்தாலும் பேட்ஸ்மேன் தெளிவாக ஆடி இருக்காரு. அதன் காரணமாக எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க மாங்காடு. மேட்சுக்கான பெஸ்ட் பவுலர் உமேஷ். அவர் போட்ட 2 ஓவரும் சிக்கனமான ஓவராக போட்டு பட் ஹார்ட் மேட்சை வின் பண்ண முடியல.
தற்பொழுது அரையிறுதி ஆட்டத்தில் வாண்டர் விடுதி.